இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு செவ்வகத்தின் ஒரு பக்கம் ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் அதன் மூலை விட்டம் பதிமூணு சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் பரப்பு காண்க. செவ்வகம் இதான் வந்து மூலைவிட்டம். மூலைவிட்டத்தை டி அப்படின்னு சொல்லுவோம். பி எல் ஓகேவா? மூலை விட்டத்துக்கான வேல்யூ கொடுத்துட்டாங்க தேர்ட்டீன் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஒரு பக்கம் வந்து அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க, இந்த பக்கத்தை நம்ம அஞ்சுன்னு எடுத்துக்கலாம். சரியா? பரப்பு கேட்குறாங்க. பரப்புக்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா எல் இன்ட்டு பி. ஏரியாக்கான formula L into B. So B தெரியும், எல்லு தெரிஞ்சாதான் நம்மளால் ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அது ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெக்டாங்கிளில் இதை மட்டும் நான் என்ன பண்ணுறேன், கட் பண்ணி எடுத்துட்டேன் தனியாக. கட் பண்ணி எடுத்தேன்னா இது தேர்ட்டீன், இது ஃபைவ். ஓகேவா? பிதாகரஸ் தியரம் யூஸ் பண்ணுறேன். ஸ்லோப் சைடு இருக்குல்ல, அந்த சைடு ஸ்கொயர் ஈக்குவல் டு மற்ற ரெண்டு மற்ற ரெண்டு சைடை ப்ளஸ் பண்ணணும். ஃபைவ் ஸ்கொயர் இது எக்ஸ்னு வச்சுக்கிறேன், plus X square. Slope side சாய்வாக இருக்க சைடு ஈக்குவல் டு மற்ற ரெண்டு சைடையும் ப்ளஸ் பண்ணணும். One sixty nine equal to twenty five plus X. One sixty nine இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இங்கிட்டு வந்தால் minus twenty five equal to X equal to four four one equal to X square. எனக்கு தேவை எக்ஸு தான், எக்ஸ் ஸ்கொயரில். அதனால் ரெண்டு பக்கமே ரூட் எடுக்கிறேன். ரூட்லேருந்து வெளில வந்தால் எக்ஸுன்னு ஆயிரும். இந்த ஸ்கொயரு ரூட்டு கேன்சல் ஆயிரும். இது ரூட்லேருந்து வெளில வந்தால் டுவெல்னு ஆயிரும். எக்ஸோட வேல்யூ என்ன அது டுவெல். இப்போ எல்லோட வேல்யூ டுவெல், பியோடது five. Twelve into five sixty centimetre square. Sixty centimetre square is a correct answer. Thank you for வாட்சிங்.